ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு துயரமான சம்பவம் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இதை பற்றி கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க, ஆனால் நிறைய பேருக்கு தெரியாமையே இருந்திருக்கும். இது சம்மந்தமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதம் 1975 பிறந்த இந்த ஒரு சிறுவன் பார்த்திங்கன்னா 1981 இறந்து போயிருக்கான். அது எப்படின்னா மிகப்பெரிய துயர சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நாட்டிலேயே திருச்சி நியர்லேயே வந்து ரீசெண்டாலாம் நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. அதே மாதிரி ஒரு சம்பவம், அதுலேயும் ரொம்பவே கொடூரமாக இந்த விஷயம் நடந்திருக்கு. இத்தாலியில் இருக்கிற பிரான்ஸ்காட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துலேருந்து ஒரு தந்தை என்ன செஞ்சுருக்காரு, தன்னுடைய 6 வயது மகனை கூப்பிட்டுட்டு தோட்டத்துக்கு போயிருக்கிறாரு. அங்கே போய் வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுமே சும்மா கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. அங்கே அவர் வேலையையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பையன் சும்மா தானே நிற்கிறான், நீ போய் விளையாடு அப்படின்னு பையனையும் விளையாட அனுப்பிவிட்டுட்டு இவர் வந்து வேலி அங்கே இருக்கிற தோட்டத்தில் வேலி கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த பையனுமே அதே நேரத்தில் விளையாட போயிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக வேலை பார்த்துட்டே இருக்கிறார் அவர். அவர் பையன் விளையாட போனது அப்படிங்கிறதும் அவர் மைண்டில் இல்லை. ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு ஒரு வழியாக ரொம்பவே டயர்டாகி இருட்டுற நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணி ஆயிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பலான்னு முடிவு பண்ணியிருக்கிறாரு. உடனே தன்னை பையனை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துருக்காரு. ஆனால் அந்த பையன் வரவே இல்லை. சரி வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் போயிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, ஒரு 6 வயசு பையனை எப்படி நம்ம தனியாக விட்டுட்டு இருக்க முடியும்? இதே மாதிரி இவர் வந்து பல டைம் அந்த பையனை இது மாதிரி கூப்பிட்டு வந்திருக்கிறாரு. அந்த பையனும் விளையாடுவான், கொஞ்சம் லேட்டானா அப்படியே வீட்டுக்கு போயிடுவானாம். இதை நம்ம மனசில் நினச்சிட்டு தான் இவருடைய இந்த பையனுடைய அப்பா வந்து வீட்டுக்கும் போய் பார்த்துருக்கிறாரு. வீட்டில் போய் பார்த்தா பையனையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துருக்காரு, பையன் வரலை. அங்கே அவங்களுடைய ஒய்ஃப்ட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி அல்ஃப்ரெடோ எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்கிட்ட கேட்குறீங்களே, நீங்கள் தானே கூப்பிட்டுட்டு போனீங்க, இப்போ என்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்களுடைய ஒய்ஃபு. அப்போனா இங்கேயும் வரலையா, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வேகமாக டார்ச் லைட்லாம் எடுத்துகிட்டு வேக வேகமாக தோட்டத்துக்கு போய் ஃபுல்லாக பையனை கூப்பிட்டு கூப்பிட்டு தேடி பார்க்குறாரு. சுத்தமாக பையன் கிடைக்கவே இல்லை. சரி இதுக்கு மேலே நம்மளால் முடியாது, கண்டிப்பாக நமக்கு இன்னும் ஆள் தேவை, நம்ம போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு போலீஸ்டையும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அங்கே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு 2 பேரை வந்து தேட சொல்லி அனுப்புகிறாங்க. 2 போலீஸுமே ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க, கூப்பிட்டு பார்க்குறாங்க, ஒவ்வொரு இடமா தேடி தேடி பார்க்குறாங்க. ஆனால் கிடைக்கவே இல்லை. எப்படி இருந்தாலும் இங்கே தானே இருப்பான் அப்படிங்கிற எண்ணத்தோடு தேடின போலீஸ் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக நம்மளால் முடியாது, எக்ஸ்ட்ரா போலீஸும் கண்டிப்பாக மோப்பநாயும் வேணும்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சரின்னு எக்ஸ்ட்ரா போலீஸ் ப்ளஸ் மோப்பநாய் இது ரெண்டு பேரையுமே குரூப்பாக அனுப்பிவிட்றாங்க. மோப்பநாயிட்ட அந்த பையனோட துணியை கொடுத்து அந்த பையனை கண்டுபிடிக்கிறதுக்கு அனுப்பி விடுறாங்க. அதே மாதிரி பல போலீஸாரும் செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் 2 பேராலையும் சரி, இந்த நாயாலையும் சரி, இந்த போலீஸ் குரூப்பாலையுமே சரி கண்டுபிடிக்கவே முடியலை.
இதுக்கப்புறம் என்ன நினச்சாங்கன்னா, இங்கே அந்த பையன் இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த தோட்டத்தில் நம்மளால் கண்டுபிடிச்சிருக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஒருவேளை எங்கேயாவது மாட்டியிருப்பானோ, சிக்கியிருப்பானோ, ஏதாவது குழியில் விழுந்திருப்பானோ, அப்படிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஃபயர் டிபார்ட்மெண்ட்லேருந்தாங்க கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சரின்னு ஃபயர் டிபார்ட்மெண்ட்டையும் இன்ஃபார்ம் பண்ணி கூப்பிடுறாங்க. அங்கேருந்து ஒரு டீமை ஹையர் அத்தாரிட்டிலேருந்து அனுப்பிவிட்றாங்க. ஃபயர் டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து வந்தோடனே அவங்க அப்பாட்ட கேட்குற முதல் கேள்வி, இங்கே ஏதாவது கிணறு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் கிணறுலாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கிணறையும் போய் பார்த்ததுல கிணத்துல பையன் இல்லை, வேறு ஏதாவது குழி ஏதாவது இருக்கா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி எந்த குழியுமே எனக்கு தெரிஞ்சு கிடையாது, பக்கத்து தோட்டத்தில் இருக்கான்னு தெரியுமான்னு கேட்டதுக்கும் அப்படி எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இதுக்கு மேலே தேடினா தான் சரி வரும்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரிஞ்சிருக்கு அங்கே ஒரு சின்ன ஆழ்துளை கிணறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. ஃபயர் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்காங்க, போலீஸார் இருக்கிறாங்க, அந்த பையனோட பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. ஒருவேளை அந்த பையன் அதில் விழுந்திருந்தா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்ஃப்ரெடோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் கூப்பிடுறாங்க. எந்த ரெஸ்பான்ஸும் வரல. செகண்ட் டைம் அது மாதிரியே கூப்பிடுறாங்க, உடனடியாக ரெஸ்பான்ஸ் வரல. சில நேரத்துக்கு அப்புறமா அதுலேருந்து லைட்டாக வாய்ஸ் வருது. நான் வந்து ரொம்ப இருட்டில் இருக்கேன், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, அம்மாட்ட என்ன கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு அந்த பையன் வந்து சொல்லியிருக்கான். இந்த சவுண்டை கேட்டோன்னே அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒன்றுமே சொல்ல முடியாத நிலைமைக்கு போயிருக்கிறாங்க. அவங்க அம்மா ரொம்பவே அழுவ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதோட போலீஸார் என்ன பண்ணணுங்கிற அடுத்தடுத்த ஸ்டெப்பை எடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அங்கே இருக்கிற ஃபயர் டிபார்ட்மெண்ட்டை உடனே இவனை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறப்போ எங்களால் முடியாது, இன்னொரு ஒரு குரூப் இருந்தால் மட்டும்தான் எங்களால் அந்த பையனை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா உடனே வர சொல்லுங்கள், ஏன் லேட் பண்ணுறீங்க அப்படின்னு போலீஸ் கேட்டிருக்காரு. உடனே அதன் அடிப்படையில் ஃபோன் பண்ணி ரெண்டாவது ஃபயர் டிபார்ட்மெண்ட் ஆளுங்களும் வராங்க. அங்கே வந்தால் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருந்திருக்காங்க. போலீஸ் என்னடா அதுன்னு போய் பார்த்துருக்காங்க. ஒருத்தவங்க நாங்கள் சொல்கிற மெத்தடை பின்பற்றலாம், இன்னொருத்தவங்க இன்னொரு மெத்தடுன்னு சொல்லி ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் வந்திருக்கு. அப்போ அந்த போலீஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, இங்கே 6 வயசு பையன் உள்ளே மாட்டிகிட்டு இருக்கான், சீக்கிரம் ஒரு முடிவு எடுங்கன்னு சொன்னதுக்கு ஒரு குரூப்பில் சொல்லியிருக்காங்க, ரெண்டு கயிறை ஒரு மரத்தில் மாட்டி உள்ளே அனுப்புவோம், அதை வந்து அந்த பையன் பிடிச்சிட்டு மேலே வரட்டும் அப்படின்னு. என்ன பேசுகிறீங்க நீங்கள், அந்த பையன் கை இன்ஜுரி ஆகியிருந்தால் எப்படி அவனால் வர முடியும், அதெல்லாம் செகண்டு, நம்ம ஃபஸ்ட்டாக எதை பண்ண முடியுமோ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மரத்தில் கயிறை கட்டி அனுப்புகிறாங்க. உள்ளே முடிஞ்ச வரையும் இறங்குது. ஓரளவு இறங்குனதுக்கப்புறம் அதால் கீழே போக முடியலை. அப்போ எல்லாம் நினச்சிட்டாங்கன்னா நம்ம அல்ஃப்ரெடோவை ரீச் பண்ணிட்டோம், அங்கே இடத்துல தான் அந்த பையன் இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ தூக்க முயற்சி செஞ்சு தூக்க பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி முடியவே இல்லை. அப்புறம் தான் தெரியுது ஏதோ ஒரு ரெண்டு இடையில கல் பாறைக்கிடையில அந்த மரம் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியுது. அப்போ கீழே பையன் இருக்கான், மேலே மரமும் இப்போ மாட்டிருச்சு. அப்போ இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லாமல் தெரியாமல் ரொம்பவே எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் அங்கே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நம்ம வந்து இந்த மாதிரி குழியில் உள்ளவங்களை தூக்குற ஆளை கூப்பிடுவோன்னு. என்னது அப்படி ஒரு மெத்தட் இருந்தால் நீங்கள் அப்பயே எதாவது சொல்லியிருக்கலாமே, சரி அவரை முதல்ல கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆள் அனுப்புகிறாங்க போலீஸார். அப்படி அவரை கூப்பிட போனால் மாற்றி மாற்றி எல்லோரும் கூப்பிட்டுட்டே இருக்காங்களாம். அவர் தூங்கிட்டே இருக்காராம், எந்திரிக்கவே இல்லையாம். யாராலுமே எழுப்பி உடனே கதவை தட்டிகிட்டே இருக்காங்க, எந்திரிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட விடிய போகிற லெவலுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதுக்கு மேலே அவரை சும்மா விடக்கூடாது, கதவை உடச்சா தூக்கிட்டு வாங்க அப்படின்றாரு போலீஸு. உடனே வந்து ஒரு வழியாக அவரை கூப்பிட்டுட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் நடந்ததை சொல்லவும் அவர் வந்து உள்ளே இறங்குறதுக்கு தயாராகிறாரு. அதே மாதிரி அந்த பையனும் உள்ளே இறங்குறாப்புல. 23 வயதுடைய அந்த பையன் உள்ளே இறங்குறாங்க. இறங்கும் பொழுது பார்த்தா அந்த மரம் வந்து அவரை உள்ளே போவிடாமல் தடுக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த குறுகலான பாதை போக போக ரொம்பவே குறுகிட்டே போயிருந்திருக்கு. கீழே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் பண்ணிவிட்டு அவர் இதுக்கு மேலே என்னால் கீழே போக முடியாது, இல்லை நான் போனேன்னா நானும் ஸ்டெக் ஆகிடுவேன், என்ன தூக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு உடனடியாக அவரை மேலே தூக்கிடுறாங்க. அடுத்ததாக என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபயர் டிபார்ட்மெண்ட் குரூப்பும் ஒன்றா சேர்ந்து யோசிக்கிறாங்க. அடுத்து வந்த முயற்சி தான் அடுத்து பக்கத்தில் ஒரு குழியை போட்டு பையனை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு மெத்தடு. இதை கேட்டுட்டு அந்த காப்பாற்ற போனான் இல்லையா 23 வயசு பையன், அவன் சொல்கிறான்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒரு மெத்தடை யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா நீங்கள் பக்கத்தில் ஒரு குழி போட்டு பையனை காப்பாற்ற நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நில அதிர்வு ஏற்படும். அந்த பையன் இருக்கிறதுக்கு இடையே உள்ள பாறைகளை அதிர்வு ஏற்பட்டு அவன் இன்னும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த ஒரு மெத்தடை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்ட்ட சொல்கிறப்போ போலீஸ் சொல்கிறாங்க, இந்த ஒரு மெத்தடு தான் அவனால் காப்பாற்ற முடியும், உன்னோட வேலையை நீ செஞ்சுட்ட, போய் ஓரமாக நில்லு, இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லி அந்த பையனை அனுப்பி விட்டுட்டாரு. அடுத்ததாக வந்து மிஷின்லாம் வருது, அது மாதிரி பக்கத்தில் குழியை போடுறாங்க. போட்டு அந்த பையன் இருக்கிற இடத்த விட இன்னும் தூரமாக கீழே போட்டு ரெண்டு பக்கத்தையும் இணைக்கிற மாதிரி அவங்க கரெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் யாராவது போய் காப்பாற்றுறதுக்கு ஆள் வரீங்களா அப்படின்னு வாலண்டியர்ஸை கேட்குறாங்க. பல பேர் முன்னிலையில் வர்றாங்க. இதில் பாடி ஷேப் அடிப்படையில் யார் ரொம்ப ஒல்லியாக இருக்காங்களோ அவங்க பல பேரை சூஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஆளையும் அனுப்புகிறாங்க. அவங்க போட்ட குழி வழியாக அனுப்பி அந்த பையனை எட்டி பார்க்குறாங்க டார்ச் லைட் வழியாக. அவங்க சூஸ் பண்ண மாதிரியே தான் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல பையன் இல்லை, எந்த ஒரு சவுண்டுமே இல்லை. அப்படிங்கிறப்போ கீழேயும் டார்ச் லைட் அடித்து பார்க்குறாங்க. கண்ணு கெட்டின தூரம் வரையும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அந்த பையன் இருக்கிற மாதிரியே தெரியலை. என்ன செய்யறதுனே புரியாமல் அந்த பையன் வந்து மறுபடியும் மேலே கூப்பிட சொல்லிட்டாங்க. உடனே மேலே வந்ததுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க போலீஸார். கண்ணு கெட்டின தூரம் வரையும் அந்த பையன் இல்லை அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, அந்த பையன் இருக்கிற தூரத்தை விட இன்னும் 30 மீட்டர் தூரத்துக்கு கீழே இறங்கியிருக்கான் அப்படின்ட்டு.
கிட்டத்தட்ட 80 மீட்டர் ஆழத்துக்கு கீழே இருக்க அந்த ஒரு இடத்துல அந்த பையன் போய் 36 மீட்டர் அடி உயரத்தில் சிக்கியிருக்கிறான். இப்போது இந்த குழி பக்கத்தில் நோண்டினது காரணத்தினால எக்ஸ்ட்ரா 30 அடி கீழே போயிட்டான், 30 மீட்ரு கீழே போயிட்டான். அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பகுதியுடைய தரைமட்டத்தை நெருங்கிட்டான், தரைமட்டத்துக்கே போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போது இவ்வளோ அடி தூரத்துக்கு பையன் போயிட்டான், அவன் என்ன நிலமையில இருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரியணுங்கிறதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சோடனேயே இத்தாலியில் இருக்கிற பல ஊடகங்களும் முக்கியத்துவம் வாய்ந்த ஊடகங்கள்லேருந்து மக்கள் வரையும் எல்லாருமே அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டாங்க. அப்போ போலீஸ் போயிட்டு அங்கே இருக்கிற ஊடகங்கள்கிட்ட நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்க, ஒரே ஒரு உதவி உங்களால் செய்ய முடியுமான்னு சொல்லி மைக்ரோஃபோனையும் கேட்டிருக்காரு. மைக்ரோஃபோனை உள்ளே அனுப்பி அந்த பையன் பேசுகிறது கேட்குதான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ வரையும் அவன்கிட்டேருந்து ரெஸ்பான்ஸ் லைட்டாக வந்திருக்கு, அதாவது அவன் மூச்சு விட்டுருக்கான், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்திருக்கு மைக்ரோஃபோனை உள்ளே அனுப்பி செக் பண்ணதோட அடிப்படையில். இப்போ பையன் ரொம்பவே கீழே போயிட்டான். இப்போ அவனை உடனடியாக தூக்கணும். சரி, இப்போ வந்து ரொம்பவே ஒல்லியாக இருக்கிற ஆளாக சூஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் அவங்க சூஸ் பண்ண ஒரு ஆள் தான் இந்த படத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறவர். இவரை ஒரு வழியாக எல்லாம் செட் பண்ணி குழிக்குள்ளே இறக்குறாங்க. இவர் வந்து இப்போ அடிமட்டம் வரையும் போய் அந்த பையனை காப்பாற்ற போகிறாரு. மைக்ரோஃபோன் வச்சு செக் பண்ண வரையும் அந்த பையன் உயிரோடு இருக்கான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆனோன்னே எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இவரும் ஓரளவு உள்ளே இறங்கிட்டே போகிறாரு. குறிப்பிட்ட இடத்த ரீச் ஆனதுக்கப்புறமும் அந்த இடுக்கெல்லாம் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த மரக்கட்டையெல்லாம் மாட்டுனுச்சே, அதையுமே தாண்டி உள்ளே போயிட்டே இருக்காரு. ஏன்னா அந்த லெவலுக்கு அவர் தின்னா இருந்திருக்கிறாரு. ஒரு வழியாக அவர் உள்ளே போயிட்டே இருக்கையில் அந்த பையன் இருக்கிறத அவர் பார்த்துட்றாரு. சந்தோஷமாக மேலே உள்ளவங்களுக்கு மைக் மூலமாக இன்ஃபார்ம் பண்ணுறாரு, நான் அல்ஃப்ரெடோவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி. எல்லாருக்கும் அந்த விஷயம் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா 24x7 நியூஸில் உலக மக்கள் மட்டும் இல்லை, முக்கியமாக இத்தாலிய மக்கள் ஃபுல் டைமாக உட்காந்து பார்த்துட்டே இருந்திருக்கிறாங்க. அந்த பையனை எந்த லெவலுக்கு காப்பாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த நிலமையில அவன் உயிரோடு தான் இருக்கான் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருக்கு. இன்னும் கூட கீழே இறங்க இறங்க அந்த பையனை பார்த்து தூக்க ட்ரை பண்ணியிருக்கான். அப்போ தான் அந்த பையன் ஒரு விஷயத்த நோட் பண்ணியிருக்கிறாரு. அல்ஃப்ரெடோ வந்து கீழே புதக்குழியில் சிக்கிட்டு இருக்கிற மாதிரி, அதாவது அவர் இடுப்பு பகுதிக்கு கீழே ஃபுல்லாக வந்து சேராக இருந்திருக்கு, புதக்குழி மாதிரி இருந்திருக்கு. கை மட்டும் மேலே நேராக இருந்து அவர் தூக்கியிருக்கிறாரு. ஆனால் எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணி தூக்கியும் ஃபுல்லாக அவரால் தூக்க முடியல. தூக்க முடியாமல் விடும் பொழுது அங்கே தாங்க ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, இடுப்பு லெவலில் இருந்த அவருடைய அந்த பையனுடைய உடம்பு வயிறு லெவலுக்கு உள்ளே மூழ்கி போயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. ஆஹா, அல்ஃப்ரெடோ வந்து கீழே இறங்கிட்டே போகிறானே, அவனை எப்படியாவது தூக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த டைம் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அப்பயும் கீழே விழுது, நெஞ்சு வலையும் மூழ்கிட்டான் பையன். மறுபடியும் தூக்கி ட்ரை பண்ணுறாரு, விடுறாரு. தொண்டைக்குழி வரையும் அந்த சேறு மூழ்கிட்டு அந்த பையனை என்ன வழின்னே தெரியாமல் இதுக்கு மேலே தூக்குனா நமக்கு வந்து பிரச்சனை, பையனுக்கு ஏதாவது ஆயிரும்னு சொல்லிட்டு உடனடியாக வெளியே தூக்குங்கன்னு சொல்லி வெளியில் போய் நடந்த விஷயம் எல்லாமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த பையன் ரொம்பவே ஒரு சிக்கிற இடத்துல இருக்கிறான், புதைக்குழியில் மாட்டிருக்கு, என்னால் சுத்தமாக தூக்கவே முடியல, தூக்க தூக்க இந்த மாதிரி விஷயந்தான் நடந்தது அப்படின்னு சொல்லவும் இன்னொரு ஆளும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஆளை யாரை அனுப்பலாம் அப்படின்னு அந்த 3 நாட்கள் அவன் அந்த பையன் அந்த குழியிலே இருந்திருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்ரோஃபோனில் சவுண்டு வரல, அந்த அல்ஃப்ரெடோ வந்து இறந்துட்டான் அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு சம்பவம் அந்த நாட்டையே உலுக்கியிருக்குது. கரெக்டாக ஒரு மாதம் கழித்து தான் அந்த பையனோட உடம்பை வெளியில் எடுத்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை வச்சு அங்கே இருக்கிற இத்தாலிய மற்றும் ராக் இசைக்குழு பார்த்திங்கன்னா ஒரு பாடல் இயற்றிருக்கிறாங்க, ஆல்பம் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து இதுக்குன்னே தனியாக விருது கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு நிகழ்வு அந்த நாட்டை இன்னும் உலுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆழ்துளை கிணறுல விழுந்தும் அவனை காப்பாற்ற முற்பட்ட பொழுது அங்கே இருக்கிற அந்த புதைக்குழி காரணமாக அந்த பையனுடைய உயிர் போயிருச்சு. அதை நினச்சி கூட நம்ம பார்க்க முடியல. அதை நினைக்கிறப்போ டக்குன்னு நம்ம கண்ணுக்கும் ஞாபகத்துக்கும் வர்றது இந்த சுஜித் விஷயம்தான். 2019 திருச்சிக்கு அருகே இந்த மாதிரி 2 வயசு பையன் ஒருவன் இந்த மாதிரி ஆழ்துணை கிணறு விழுந்து தான் இறந்து போனான் அப்படிங்கிறதும், நம்மளும் இது மாதிரி தான் ஃபுல்லாக டிவியை ஆன் பண்ணி வச்சுட்டு அந்த பையனை காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த விஷயமும் தான் கண்ணுக்கு நேராக வருது. இனிமே இது மாதிரி நடக்காமல் இருக்கணும். இதுக்கு முக்கியமாக இந்த மாதிரி ஆழ்துளை கிணறு வெட்டுறவங்க இருக்கிறவங்க சரியாக மூடிடணும், இல்லைன்னா வெட்டாமல் இருக்கணும். இது ஒன்று தான் இதுக்கு வழி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.